தொட்டது ஒண்ணுக்கெல்லாம் டாக்டர்கிட்ட போயிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ எந்தெந்த ஃபீவருக்கு நாம உடனடியா டிலே பண்ணாம டாக்டர்கிட்ட காமிக்கணும், எந்தெந்த ஃபீவர் நாம வீட்டிலேயே வச்சு பார்த்துக்க முடியும், கவனிச்சுக்க முடியும், இதை பத்தி தான் இந்த வீடியோவே. ஃபீவரோட சிவியரிட்டியை ஒரு சாதாரண மக்களா இருந்து நாம எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, அதை எப்படி வேறுபடுத்தி பார்க்கறது. நான் doctor VP Sivakumar, senior consultant paediatrician from Chennai. ஃபீவரை பத்திய இந்த சின்ன சின்ன பேசிக்ஸ் தெரிஞ்சா போதும், நாம பல வகையான ஃபீவர்களை உடனடியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏபிசிடி ஞாபகம் வச்சா போதும், நாம ஃபீவரை ஈஸியா மைல்டு ஃபீவரா சிவியர் ஃபீவரா அப்படிங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். A appearance, alertness. Fever இருக்கும் பொழுது குழந்தையோ பெரியவங்களோ அவங்க எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அலர்ட்டா இருக்காங்களா, ஓரளவுக்கு சுறுசுறுப்பா இருக்காங்களா? ஃபீவர் இருக்கும் பொழுது ரொம்ப டல்லா தூங்குற மாதிரியே இல்ல ரொம்ப சோம்பலா படுத்த படுக்கையாவே நார்மலா செய்யக்கூடிய வேலைகளை கூட செய்ய முடியாதபடி டயர்டா டல்லா இருந்தா அது ஹை ஃபீவர், சிவியர் ஃபீவர். உடனடியா நாம டாக்டர்கிட்ட காமிக்கணும். நாம நார்மலா பாத்ரூம்க்கோ ரெஸ்ட் ரூம்க்கோ நடந்து போறது கூட டயர்டா இருக்கு, முடியல, பெயினோட இருக்கு, உடம்பு ஏதோ எக்ஸ்ட்ரா வெயிட்டை தூக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கு, அப்படியெல்லாம் ஒரு ஃபீல் இருந்தா அது ஹை கிரேட் ஃபீவர். அதுக்கு பதிலா நார்மலா இருக்கிற மாதிரி இருக்கு, அப்பப்ப தொட்டா லேசா சூடா இருக்கு, மத்தபடி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுக்க முடியுது, நம்மளுடைய வேலைகளை நம்மளால பண்ண முடியுது அப்படிங்கிறது ஒரு மைல்டு ஃபீவர் அல்லது லோ கிரேட் ஃபீவர். இதை நாம வீட்டிலேயே ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து கவனிச்சுக்கலாம். ஃபீவர் இருக்கும் பொழுது மட்டும் பேரஸ்டமாலும் நிறைய தண்ணியும் ஹைட்ரேஷனும் கொடுத்துட்டு வந்தா ஆட்டோமேட்டிக்கா இந்த லோ கிரேட் ஃபீவர்லாம் 2-3 நாள்ல சரியா போயிடும். அலர்ட்னஸ் நார்மலா இருக்கும், நம்மளுடைய கான்சியஸ்னஸ் லெவல்லாம் நல்லா இருக்கு, அலர்ட்டா இருக்கும், சுறுசுறுப்பா இருக்கும், அது நல்லது. அதுக்கு பதிலா ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி இருக்கு, தூங்குன மாதிரியே இருக்கு, அதிகப்படியான வாமிட்டிங் வருது, தலை ரொம்ப பாரமா இருக்கு, வலிக்குது, இரிட்டபிளா நம்ம ஃபீல் பண்றோம் அப்படின்னா இது ஹை கிரேட் ஃபீவர், டாக்டர்கிட்ட காமிக்கணும். பி, பிரீதிங் பேட்டர்ன், பிஹேவியர், இந்த ரெண்டும் நாம கவனிக்கணும். பிரீதிங் பேட்டர்ன் அப்படின்னா நாம எப்படி மூச்சு விடுறோம் அப்படிங்கிறது. ஸோ ஃபீவர் டைம்ல நாம நார்மலா மூச்சு விடுறோம், பிரீதிங்ல மூச்சு விடுறதுல எந்தவித பிரச்சனையும் இல்லை, சீரா இருக்கு, நார்மலா இருக்குன்னா லோ கிரேட் ஃபீவர். அதுக்கு பதிலா மூச்சு விட சிரமமா இருக்கு, மூச்சு விடுறதுக்கு டயர்டா இருக்கு, இல்ல நாம ஃபாஸ்டா பிரீத் பண்றோம், வேக வேகமா மூச்சு விடுறோம், மூச்சு விடும் பொழுது செஸ்ட் வலிக்குது, கீழே பிடிச்ச மாதிரி ரிப்ஸ்க்கு கீழே பிடிச்ச மாதிரி வலிக்குது, வீசிங் மாதிரி சவுண்ட் வருது, இதெல்லாம் ஹை கிரேட் ஃபீவர்.
இதெல்லாம் கிருமிகள் இல்ல இன்ஃபெக்ஷன் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லுது. ஸோ அப்போ நாம உடனடியா டாக்டர்கிட்ட காமிக்கணும். சில நேரங்கள்ல டயர்டா இருக்கும் பொழுது ரொம்ப ஸ்லோவாவும் பிரீத் பண்ணுவோம், அதுவும் தப்பு. ஸோ ஃபாஸ்டாவும் பிரீத் பண்ணக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாவும் பிரீத் பண்ணக்கூடாது. பிரீதிங்கிறது, மூச்சு விடுறதுங்கிறது ஒரு எஃபர்ட்டே இல்லாம, ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி போடாம அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு. ஸோ அதுல நம்ம டயர்டா ஃபீல் பண்ணோம்னாலே அது தப்பு. ஸோ இது ஹை கிரேட் ஃபீவர், இன்ஃபெக்ஷன் உள்ள ஏதோ இருக்குன்னு அர்த்தம். ஸோ நாம டாக்டர்கிட்ட காமிக்கணும். பிஹேவியர், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அலர்ட்டா இருக்கும், ஆக்டிவா இருக்கும், ஓரளவுக்கு டல்லா இருந்தா தப்பு கிடையாது. அதுக்கு பதிலா இரிட்டபிளா இருக்கும். அப்புறம் இன்னொன்னு, நிறைய பேருக்கு ஃபீவர் வந்தா, அதுவும் அதிகப்படியான ஃபீவர்ல உளர ஆரம்பிப்பாங்க. பொதுவா குழந்தைங்க நிறைய உளர ஆரம்பிப்பாங்க, சம்பந்தம் இல்லாததெல்லாம் பேச ஆரம்பிப்பாங்க, அன்ரிலேட்டடா பேச ஆரம்பிப்பாங்க. சில பேருக்கு மயக்கம் கூட வரும். ஸோ இந்த மாதிரி பிஹேவியர்ல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் அது ஹை கிரேட் ஃபீவர் இல்ல ஹை இன்ஃபெக்ஷன் வகையை சேர்ந்தது. C, colour circulation. Colour, காய்ச்சல் அதிகமா இருக்கும் பொழுது நம்ம என்ன ஆகும்னா கைகள் கால் பார்க்கணும், உள்ளங்கையும் பாதமும் பார்க்கணும், பிளஸ் உதடும் பார்க்கலாம். என்ன ஆகும்னா மிக அதிக காய்ச்சல்ல ஒண்ணு நம்ம உள்ளங்கை பாதமெல்லாம் வெளிரி காணப்படும், ரத்தமே இல்லாத மாதிரி வற்றி போன மாதிரி வெள்ளையா வெளிரி காணப்படும். சில ஃபீவர்ல இன்னும் ப்ளூ ஆயிரும். அது எப்பன்னா ஹை கிரேட் ஃபீவர்ல பாத்தீங்கன்னா நெஞ்சு, வயிறு, முதுகு, அண்டர் ஆர்ம்ஸ், தலை இந்த பகுதியெல்லாம் ரொம்ப சூடா இருக்கும், அனலாட்டம் இருக்கும். ஆனா உள்ளங்கையும் உள்ளங்காலும் ரொம்ப சில்லுன்னு இருக்கும், குளிர் எடுத்து நடுங்கும். ஸோ இந்த மாதிரியான ஃபீவர்ல சம்டைம்ஸ் அந்த குளிர் எடுத்து நடுங்கும் பொழுது பார்த்தோம்னா கைவிரலும் பாத விரல்களும் ஒரு ப்ளூயிஷ் கலர்ல இருக்கும். அதாவது ரத்தம் ரொம்ப கம்மியா போகுது, ஆக்சிஜன் எக்ஸ்சேஞ்ச் நடக்கல, அதனால ஒரு பர்பிளிஷ் ப்ளூ கலர் பாதங்கள்லையும் கைகள்லையும் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறப்ப ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம அர்ஜென்ட்டா டாக்டரை போய் நம்ம கன்சல்ட் பண்ணணும், ஹாஸ்பிட்டலை நாடி நம்ம போகணும். வழக்கமான பிங்க் கலர் ஸ்கின்னோட கலர் நார்மலா மெயின்டைன் ஆச்சுன்னா தப்பு இல்லை. அதே மாதிரி உள்ளங்கை, பாதம், கண் லேசா மஞ்சளா இருந்தாலும் லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். யூரினும் அதுல மஞ்சளா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தா லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜாண்டிஸ் மாதிரி இருக்கும்ட்டு நாம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். D, dehydration, distension of the body parts. Dehydration என்னன்னா நீர் வத்தி போறது, ஒரு மாதிரி டல் லுக்கிங்கா இருக்கிறது, நீர் சத்தே சுத்தமா குறைய ஆரம்பிக்கிறத தான் டீஹைட்ரேஷன் சொல்லுவோம். நிறைய ஃபீவர்ல நாம நீர் சத்தை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே பாதி நோய் குணமாயிரும். உடம்புல 80% தண்ணியால் ஆனது, தண்ணி இருக்கு. அந்த தண்ணீர் சத்து குறைய குறைய பாடியில பல ப்ராப்ளம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சோ நீர் சத்து எப்படி இருக்குங்கிறது ஃபீவரோட சிவியரிட்டியை கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்ல, ஃபீவர்ல இருந்து நம்ம முன்னேறோமா அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கும் உதவும். சோ யூரின் அவுட்புட் எப்படி இருக்கு, எப்ப கடைசியா போனாங்க, யூரின் கலர் எப்படி இருக்கு, டார்க்கா, எல்லோயிஷா, பிரவுனா, திக்கா இருக்கு அப்படின்னா அது நீர் சத்து வத்துதுன்னு அர்த்தம். டீஹைட்ரேட் ஆகுறாங்க, யூரின் போய் நிறைய நிறைய நேரம் ஆயிடுச்சு, இன்னும் காலையில இருந்தே யூரின் போல, இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்லாம் ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது. குழந்தைங்களா இருந்தா கண் பகுதியும் பார்க்கலாம். கண் ரொம்ப உள்ள போன மாதிரி இருந்தா சங்கன் ஐஸ்னு சொல்லுவோம். அப்ப வந்து டீஹைட்ரேஷன் அதிகமா இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியே கம்மியாயிரும், தோல் அப்படியே வறண்டாப்புல இருக்கும் டீஹைட்ரேஷன்ல. ஸோ எந்த ஃபீவர்லையும் நாம டீஹைட்ரேஷனுக்கு போயிடக்கூடாது. Distension of the body parts, அதாவது சில பல நோய்கள்ல என்ன ஆகும், வயிறு பகுதி வீங்கும். யூஸ்வலி லிவரோ கிட்னியோ ஃபால்ட்டா இருந்ததுன்னா, இது சம்பந்தப்பட்ட ஃபீவரா இருந்ததுன்னா சம்டைம்ஸ் ஃபீவரோட சேர்ந்து இந்த வயிறு உப்புசமாகிறது, வயிறு அப்படியே வீங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ தொப்புளே ஸ்ட்ரெச் ஆயிரும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஜாண்டிஸ், அசைட்டிஸ்னு சொல்ற வயிறுல நீர் சுரக்கிறது, நீர் சேர்த்திக்கிறது, அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் உருவாகும். ஸோ இதெல்லாம் நம்ம தாமதிக்காம டாக்டர்கிட்ட காமிக்கணும். இது தவிர கை கால்கள்ல வீங்குற மாதிரி இருக்கிறது, வீக்கம் மாதிரி ஏதோ தடிமன் ஆகிற மாதிரி இருக்கு அப்படின்னா பிளட் சப்ளை ரிலேட்டடாவோ இல்ல இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களாவோ ஏதா அது ரிலேட்டடா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லிவர் அதிகமா இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் ஹோல் பாடி பார்ட்ஸுமே வீங்கின மாதிரி இருக்கும். நம்ம பெரியவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தையை தூக்கும் பொழுது கனமா இருக்கா, ஏதோ ஃபீவர் இருக்காட்டங்குது, உள்காய்ச்சல் மாதிரி ஏதாவது இருக்கான்ட்டு அவங்களால அந்த ஈஸியா டிஃபரன்ஸை சொல்ல முடியும். ஸோ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் தூக்குனா லைட்டா எப்பயும் போல நார்மலா இருக்கிறத விட ஃபீவர் இருக்கிற சமயத்துல அந்த பாரம் கொடுப்பாங்க. காமனா நாம வீட்டுல ஃபீவருடைய சிவியரிட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பார்த்திருக்கோம். ஸோ மேலும் ஃபீவரை பத்தி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, வீட்டுல சிகிச்சை பண்றது எப்படிங்கிற மாதிரி ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னாலும், இது குறித்த எந்த சந்தேகமா இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.